வணக்கம் வன்னியர் உறவுகளே. வன்னியர் சமூக மக்கள் மாநகராட்சி மேயர்கள் ஏழு வேண்டும். தமிழ்நாட்டில் இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் மக்கள் தொகை கொண்ட சமூகம். சிறுபான்மையினரை பெரும்பான்மையாக வெளிப்படுத்தி ஏமாற்றும் திராவிட மாடல் தெலுங்கு கும்பல். தமிழ்நாட்டில் இருபத்தைந்து மாநகராட்சிகள் உள்ளன. அதில் வன்னியர் சமூகம் பெரும்பான்மை கொண்ட மாநகராட்சிகள் பதினொன்று உள்ளது. அவைகள் சென்னை, தாம்பரம், ஆவடி, காஞ்சிபுரம், வேலூர், ஒசூர், கடலூர், சேலம், நாமக்கல், கும்பகோணம், திருவண்ணாமலை போன்ற பதினோரு மாநகராட்சிகள் மக்கள் தொகை அடிப்படையில் முதல் ஆறு முதல் ஏழு மாநகராட்சி மேயர்கள் வழங்க வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து மக்களுக்கும் உரிமை வழங்க வேண்டும். குறைந்தபட்சம் வன்னியர் மக்களுக்கு ஆறு முதல் ஏழு மேயர்கள் வழங்க வேண்டும். ஏழு சதவீதம் மக்கள் தொகை கொண்ட சமூகத்திற்கு நாலு மேயர், நாலு துணை மேயர். இரண்டு சதவீதம் மக்கள் தொகை கொண்ட சமூகத்திற்கு மூன்று மேயர். இருபது சதவீதம் மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்திற்கு இரண்டு மேயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுதான் திராவிட மாடல் ஜனநாயகமா?